பாத்து கீழே விழுந்துட கூடாதுப்பா. கீழே கீழே விழுந்துட்டீங்கன்னா அடிபட்டு போயிடும்.
இப்ப வேணா நீ வந்திருக்கலாம். மறுபடியும் வேணா உனக்கு எனக்கு பந்தயம் வச்சுக்கலாமா? யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாப்போமா?
ஐயோ, ஓடி ஓடிலாம் விளையாட வேணாம்ப்பா. கம்முனு உட்காந்து விளையாடுங்க. எங்கிட்டாவது கீழே விழுந்து காயமாயிடுச்சுன்னா உங்க அம்மா பிச்சை போடுவா ரெண்டு பேத்தையும். கம்முனு உட்காருங்க.
இந்த ஒரு தடவை நானா சீதாவன் மறுபடியும் பாத்துக்குவோம்.
சொன்னா கேளுங்கய்யா, என்கிட்ட விழுந்துடாதீங்க. அப்புறம் நான் உங்க அம்மாவுக்கு பதில் சொல்லி மாளாது.
ராசம்மாக்கா, எப்ப உள்ளங்க எல்லாம் வந்தாங்க?
நேத்து ராத்திரி வந்தாங்க.
ஓ சரிக்கா சரிக்கா. எங்க பிள்ளைங்க மட்டும் தான் இருக்காங்க? எங்க அவங்க அப்பா அம்மா எல்லாம் காணோம்?
தம்பி அங்க மீனா வீட்டுக்கு போயிருக்கா. அப்படி இந்த புள்ள உள்ள பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுக்கிட்டு இருக்காமா.
சரி சரி, புள்ள வந்தாலே உங்களுக்கு வேலை மிச்சம்.
புள்ள வீட்டுக்கு வந்தா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பா. இல்லைன்னா நம்ம தானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும்.
பெட்ஷீட்டு பெட்ஷீட்டு மூணு ஐநூறு மூணு ஐநூறு, வாங்கம்மா வாங்க. குளிருக்கு எதமான பெட்ஷீட்டு.
இவங்க வேற வார வார வராங்க.
ஏப்பா ஏற்கனவே தான் ஆச்சி வாங்கி கொடுத்தேல்ல? என்னடாப்பா ஏற்கனவே வாங்கி கொடுத்தேன். இந்த மேல கூட ஒண்ணு இருக்கு, அதை கூட எடுத்துட்டு போங்க சாமி.
ஆச்சி ஆச்சி வாங்கி கொடுங்க ஆச்சி, வாங்கி கொடுங்க ஆச்சி.
சரி சரி, வாங்கி தரேன் வாங்கி தரேன். இந்தா கூப்பிடுங்க. எப்பா எப்பா ஓடாத, இங்க வருவாங்க, இங்க வா.
ரெண்டு அருந்த வாளுங்க போலயே, ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்குதுங்க.
ஆமாமா, துரு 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 துருன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்குங்க. புள்ளைங்க இருந்தாலும் நேரம் போறதே தெரியாது.
அகாவும் சந்தோஷம் இருக்கிறதுக்கு புள்ளைங்க நேர் எதிர பிறந்திருக்குதுங்களே. கையோட கூட்டிக்கிட்டே வந்துருச்சுங்க பாருங்க.
பெட்ஷீட் எல்லாம் எவ்வளவுப்பா?
மூணு ஐநூறு ரூபாமா.
மூணு ஐநூறு ரூபாயா? போன வாரத்துல என்னமோ நாலு ஐநூறுன்னு சொன்ன மாதிரி இருந்தது.
ஏமா நாங்க இந்த வாரம் தாம்மா வாரோம்.
சரி எடுத்து காட்டுங்க பாப்போம்.
கோகுலே போய் அம்மாவை கூட்டிட்டு வாயா.
என்னப்பா தாங்குமா இது?
அம்மா அதெல்லாம் நல்லா தாங்குமா. வேணா எடுத்து ஒண்ணு விரிச்சு காட்டுறேன், நீங்களே பாருங்க. வேணும்னா இழுத்தும் கூட காட்டுறேன், கிளிதான்னு பாத்துக்கோங்கம்மா.
சரி ஒன்னு எடுத்து காட்டுங்க பாப்போம்.
எந்த டிசைன் சொல்லுங்கம்மா, பிரிச்சு காட்டுறேன்.
நல்லா இருக்கு, இதை விரிச்சு காட்டுங்கப்பா.
அம்மா இதுல பூ போட்ட டிசைனு நல்லா இருக்குமா, குளிருக்கு நல்லா எதமா இருக்கும். இனியெல்லாம் வந்துட்டு மழை காலம் தான் எல்லா பக்கமும். இந்த மாதிரி பெட்ஷீட் எல்லாம் கடையில போய் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்னு இரநூத்தம்பது ரூபா குறையில்லாம சொல்லுவாங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம மூணே ஐநூறு ரூபாய்க்கு தான் தரோம். உங்களுக்கு லாபம் தான், நஷ்டம்னு எதுவும் கிடையாதுமா.
ஏமா ஏமா கூப்பிட்டீங்க? ஏமா பெட்ஷீட் கொண்டு வந்திருக்காங்கம்மா, பாருமா வாங்குவேன். எதுக்குமா வீட்லயே அங்க அத்தனை கிடக்குது, இதுங்க என்ன பெட்ஷீட்லயா போத்தி தூங்குதுங்க? போத்தி விட்டு நம்ம படுக்க வச்சோம்னா காலையில எந்த மூலையில கிடக்குனே தெரியாது. அதெல்லாம் வேண்டாமா.
எம்மா எம்மா ப்ளீஸ் மா ப்ளீஸ்
அதான் வாங்கிடுவேன், காசெல்லாம் இல்ல, கம்முனு இரு சொல்லிட்டேன். ஏம்மா நான் தாரம்மா, நீ வாங்கு. அம்மா நீ வேற கம்முனு இருமா, சும்மா இதுங்க கேக்குதுங்கன்னா அதை இதை வாங்கி கொடுத்துட்டு இருக்காம அங்கெல்லாம் போய் எவன் துவைக்கிறது? இதை துவைச்சு காய வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். ஒண்ணும் வேண்டாம். இங்க பாரு கோகுலு, அங்க இருந்து கிளம்பும் போது எதுவுமே வேண்டாம் எதுவுமே வேண்டாம் வந்துட்டு எதை பார்த்தாலும் கேட்டுக்கிட்டு இருக்க. அப்புறம் அடி விழுகும் சொல்லிட்டேன் நானு. நீ சும்மா திட்டிக்கிட்டே தாம்மா கிடப்ப. நீ போ. அம்மா நீங்க ரெண்டு பேரும் எடுங்கம்மா, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கா எடுங்க, வாங்கி தரேன். பா ரெண்டு மட்டும் கொடுப்பியாப்பா?
ரெண்டு மட்டும்தான் நானூறுரூவா ஆகும்.
ஏங்க ரெண்டு நானூறு மூணு ஐநூறு ரூபாயா? இது என்ன கொள்ள காசா இருக்குது?
காசு இல்லாத நேரத்துல எதுக்குமா உனக்கே வேலை இல்லை, அப்பாவுக்கும் வேலை இல்லை, கம்முன்னு இருங்கம்மா. பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்குது, மூணை வாங்கினோம்னா ரெண்டு இவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த துரை வீட்டுக்கு வேற சாயங்காலம் போறேன்ல, அவங்களுக்கு ஒன்று கொடுத்துரு. சரி வாங்க, நான் வேணா காசு தரேன், எடுத்துட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கம்முன்னு இரு. பா அடுத்து வேற ஏதாவது பிரிச்சு காட்டியா?
இது பாருங்கம்மா, காப்பி கரை எந்த அழுக்குப்பட்டாலுமே வந்துட்டு தெரியாது. சின்ன பிள்ளைங்கெல்லாம் பார்த்துக்கோங்களேன், வெளியே வந்துட்டு ஆடிக்கிட்டு வந்துட்டு உள்ள வந்து பெட்ல ஏறி ஒரே ஆட்டமா ஆடுவாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காலில் இருக்க தூசி எல்லாமே பெட்டில் தான் போயிரும் பார்த்துக்கோங்க. அப்படி எது இருந்தாலும் நமக்கு அழுக்குப்பட்டாலும் தெரியாது, எது கொட்டுனாலும் தெரியாது. இது அப்படியே இருக்குமா, நல்லா தாங்கும். நிறைய பேர் கீழே இதுதான் வாங்குறாங்க.
ம் நல்லா தானே இருக்கு கத்திஜா.
ம் நல்லாதாங்க இருக்கு. வேற காட்டுங்க.
இது பாருங்கம்மா, இது நல்லா பூ டிசைன் போட்டு நல்லா அழகா இருக்கும். இந்த சோபாவுக்கு இதுக்கெல்லாம் போட்டிங்கனாலும் நல்லா புதுசு மாதிரி இருக்கும், நல்லா நீட்டா இருக்கும்.
எல்லாம் நல்லா தான் இருக்கு. வீட்டில் எல்லாமே கிடக்கு. நான் வாங்கி வச்சாலும் வேஸ்ட்டாக போயிடும். அவர் வேற திட்டுவார்.
கேரே வாங்குற மாதிரி இருந்தா எல்லாத்தையும் பிரிக்கலாம், சும்மா அவளை மடிக்க வச்சுட்டு இருக்க முடியாது. கம்முன்னு இருங்க. அண்ணே அந்த மூணுமே கொடுங்கண்ணே.
இதே மூணுமே கொடுத்துடலாம்ல, நீங்களே பாருங்க. எதுவும் டேமேஜ் எதுவும் இருந்துச்சுன்னா கூட சொல்லுங்க, நான் மாத்தி கொடுக்குறேன்.
எனக்கு இது.
சரி சரி எப்பா இந்த மூணுமே கொடுத்துருங்க ஐயா, நான் ஒரு காசு எடுத்துட்டு வரேன். கம்முன்னு இருமா நீ.
நீங்க எதுவும் பார்க்கலையா?
இல்லப்பா, வீட்டில் ஊர் பட்டது கிடக்கு, அதையே போத்துறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கு. இதில் மறுபடியும் என்னத்தை போய் வாங்குறது? வேண்டாம்ப்பா, வேற எதுவும் தேவைன்னா வாங்கிக்கிறேன்.
என்னங்கண்ணே ஒரு ஐம்பது ரூபா குறைச்சிக்கிறது. எம்மாடி இருமா, நான் கொடுக்குறேன், கம்முன்னு இருமா.
அக்கா, எனக்கு மூணு வித்தாலே ஐம்பது ரூபா தாக்கா கிடைக்கும்.
சரி சரி இந்தாங்க, எடுத்துட்டு போய் உள்ள வைங்க, கீழே மண்ணில் போட்டு புரட்டி எடுக்காம. எப்படியோங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இன்னும் வீடு திறப்புலாலாம் வச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல சோபா செட்டு, பெரிய L E D T V, mixie, grinder, washing machine எல்லாம் ஒவ்வொன்றா வாங்கி போட்டுடணுங்க. பார்க்குறவங்கள வாயை பொழக்கணும். ஏய் இதுக்கே இன்னும் டியூ கட்டி முடிக்கல, நான் அதுக்குள்ள நீ அதுக்கு போயிட்டியா? ஏங்க இன்னும் ஒரு பத்து லாட்ரி மட்டும் வாங்குங்க, எப்படியும் ஏதாவது உழுகும். அதுல இன்னும் நிறைய பொருளை வாங்கி போட்டுருவோம். அது ஏதோ லக்கில் நமக்கு உளுந்துருச்சு, மறுபடியும் எல்லா நேரமும் அப்படியே உழுகுமா?
ஏங்க நம்மளாம் ஒன்றும் இல்லாதவங்க, இருக்கிறதுக்கு வீடு கூட இல்லை, அப்படி இப்படின்னு எவ்வளோ எகத்தலமாக பேசிக்கிட்டு தெரிஞ்சாங்க. அவங்க முன்னாடி நம்மளும் வாழ்ந்து காட்டணும்ல. தா ஓடி வந்து கல்யாணம் பண்ணாங்க, தா பாரு ஒன்றுத்துக்கு இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல. ஓடி வந்தாலும் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வச்சிருக்கோன்னு காட்டணும்ல. உங்கள் அம்மா உங்கள் அப்பாவும் உங்கள் தங்கச்சிக்குன்னா செஞ்சாங்க, நமக்கு செய்யறதுக்கு என்ன கையா வந்துச்சு அவங்களுக்கு? அவங்க முன்னாடி எல்லாம் வாழ்ந்து காட்டணுங்க. அவங்கெல்லாம் கொடுத்து உதவலைன்னா என்ன, கடவுள் நம்ம கொடுத்து உதவுவாருங்க. நீ வேற கம்முன்னு இருடி. வீடு கட்டுறதுக்கு வேற பத்து லட்ச ரூபா லோனை வாங்கிட்டோம். நானே இந்த ரெண்டு நாளாக ஃபோனே எடுக்கல. இந்த லோன்காரன் வேற ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தான். இந்த மாதம் டியூ வந்துருச்சு, டியூ கட்டுங்கன்னு. அதுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இருக்கிற காசெல்லாம் பெயிண்டை வாங்கி அடிங்க பெயிண்டை வாங்கி அடிங்கன்னு அடிச்சு விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறது? ஆ மாதம் சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் இருபதாயிரம் ரூபா கொடுக்கணும். டியூ பேமெண்ட் சொல்லும் போதே சொன்னேன் பத்தாயிரம் போடுங்கன்னு. நீ தான் அவ்வளோ வருஷம் எதுக்கு கட்டிக்கிட்டு இருக்கணும், இப்படி பார்த்தோம்னா கொஞ்ச நாள்லேயே கட்டி முடிச்சாலாம் அப்படின்னு சொல்லி இருபதாயிரம் போட சொல்லிட்டேன். இப்போ இதெல்லாம் கட்டி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் நான் இருப்போம். சும்மா புலம்பியே சலிக்காதீங்க, அதெல்லாம் நடக்கும். பொறுமையே இருங்க. ஒரு பத்து பதினஞ்சு லாட்ரி எடுத்தோம்னா போதும், அதெல்லாம் விழுந்துரும், பார்த்துக்கலாம்.
ஐயோ லோனுக்காரன் வந்துட்டாங்களே, அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் போய் சொல்லுவோம். அம்மா அப்பா,
ஏண்டி ஏண்டி இப்படி தலை தெறிக்க ஓடி வர என்ன?
அம்மா வெளிய அந்த லோனுக்காரன் வந்துட்டாங்கம்மா.
ஆத்தி சொல்லி வாய் மூடல வந்து நிக்கிறானே. இப்போ என்ன பண்றது? கையில பத்து காசு கூட இல்ல. மூணாவது நாள் ஆயிப்போச்சு இன்னைக்கு. இதுக்கும் சேர்த்து இல்ல இது கேட்பான். பிக்சா அந்த ஆள் வந்து கேட்டா உங்க அப்பாவும் நானும் வெளியே போயிட்டோன்னு சொல்லிடு, சரியா? நீ மட்டும் தான் இருக்கேன்னு சொல்லிடு.
எம்மா அப்பா அவர் உள்ள வந்து பார்த்தாருனா?
அதெல்லாம் உள்ள வந்துலாம் பார்க்க மாட்டாங்க. நீ கேட்டா சொல்லிடு, ஊர்ல ஒரு பெரிய காரியம் ஆகி போச்சு, அதனால அப்பா அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க, இன்னும் வரல, நான் எங்க தாத்தா வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு இதை சொல்லிவிடு, சரியா? நாங்கள் உள்ள இருக்கோம்னு சொல்லிடாத, போ சீக்கிரம் போ. யாரு இதுக்கு தான் சொன்னேன், பயந்துகிட்டு இருக்க தேவையே இல்லை. அன்னைக்கு மட்டும் காசை கொடுத்துருந்தா. நீ பண்ற வேலையே ஆறாவளி வேலை போ. அதான் பேசிட்டல, பொறுங்க பாத்துக்கலாம். இங்க எதுக்கு போறீங்க? நான் வேற வானாம்ல, அதான் என்ன பண்றதுன்னு எட்டி பாப்போன்னு பார்த்தேன். ஆமா எட்டி பார்த்து எங்க பையன் குதிரைக்குள்ள இல்லைன்னு நீங்களே காட்டி கொடுத்துருங்க. வாய் முடிக்கிட்டு வாங்க.
இந்தாம்மா பாப்பா, உங்க அப்பா அம்மா எங்க?
எங்க அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு போயிருக்காங்க.
ஊருக்கு போயிருக்காங்களா? எந்த ஊருக்கு?
அது வந்து ஊருக்கு போனேன்னு தான் சொன்னாங்க, வேற எதுவும் சொல்லல.
அவங்க ஊருக்கு போயிட்டாங்கன்ற, அப்புறம் நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க?
நான் எங்க தாத்தா வீட்ல இருக்கேன்.
எப்ப வருவாங்க?
அது அது சொல்லல.
சரி, உங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு.
என்கிட்ட போன்ல எதுவும் இல்ல.
ஃபோன் இல்லையா? ஓ ஐயோ, என்ன பண்றது? சரிம்மா, உங்க அப்பா உங்க அம்மாவும் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா. வந்தாங்கன்னா இந்த ஆபீசர் வந்துட்டு போனாரு அப்படின்னு மட்டும் சொல்றியா?
ஆ சரிங்க.
மறக்காம சொல்லிடுமா. ஊர்பட்ட வேலை இருக்குது எங்களுக்கு, இதே தான் பார்த்துட்டு இருக்க முடியாது.
ஆ சரிங்க.
நீங்க டியூ கட்டலைன்னா எனக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, ஆனா உங்களுக்கு தான் பிரச்சனை. ஒவ்வொரு நாளும் லேட் ஆக ஆக டிலே பேமெண்ட்டும் ஏறிக்கிட்டே போகும்.
ஆ சொல்லிடுறேங்க.
மறக்காம சொல்லுமா. அது மட்டும் இல்ல, ஃபோன் பண்ணா முதல்ல எடுக்க சொல்லு. எங்களுக்கு ஆயிரத்தெட்டு எமர்ஜென்சி இருக்கு. நாங்க அதெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு இங்க வர முடியாது ஒவ்வொரு தடவையும். புரியுதா?
ஆ சரிங்க.
ம் சரி பாரேன்.
போயிட்டாங்களா? ஆ போயிட்டாங்க. அம்மா அப்பாட்ட போய் சொல்லுவோம்.
என்னடி அந்த லோன் ஆஃபீஸர் என்ன சொன்னது?
அம்மா அவர் ஃபோன் பண்ணி பார்த்தாராம்மா. நீங்கள் ஃபோன் எடுக்கலன்னோடனே அவர் வீட்டுக்கு வந்துட்டாராம்மா. வேலை எங்களுக்கு அதிகமாக இருக்குது, அதனால சும்மா சும்மா வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லைம்மா, லோன் பேமெண்ட்டு எத்தனை நாள் நீங்கள் தாமதமாக கட்டுறீங்களோ அத்தனை நாளுக்கும் சேர்த்து பேமெண்ட் கட்டுற மாதிரி வரும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், இவங்க என்ன சும்மா காசு கொடுக்குறாங்க? வட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு தானே கொடுக்குறானுங்க மொதல் மாதத்து வட்டி. ஓ ஆண்டவனே, என்னத்தை சொல்கிறது போ. ஏ உங்கள் அம்மா கிட்ட சொல்லி ஒரு ஐம்பதாயிரம் ரூபா லோன் எழுத சொல்லலாம்ல. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எங்கள் அம்மாவுக்கே வயசு ஐம்பது அறுபதாக போகுது. அறுபது வயசுக்கு மேலாம் யாரும் லோன் தர மாட்டாங்க. நீங்கள் வேற கம்முன்னு இருங்க. ஐம்பதாயிரம் லோன் வாங்கினா வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, வீடு திறப்பு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பண்ணிக்கலாம். சாப்பாடு செலவு அது இதுன்னு ஊர் பட்டது கிடக்கு. இதில் வேறு இருந்தால் வந்துருச்சுன்னா அந்த அந்த டியூவை கட்டி விட்டுறலாம். ஒரு ரெண்டு மாதம் டியூவை கட்டினா கூட அப்புறம் நிம்மதியாக இருக்கலாம். அதுக்காக சொன்னேன். சரி சரி பார்த்துக்கலாம்.